அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை, தசமி திதி, பூராட நட்சத்திரம். அப்போது சந்திராஷ்டமம் வந்து ரிஷபராசிக்காரர்கள் கூடியது. ராகு காலம் பத்தரையிலேருந்து பன்னெண்டு வரை, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை வரை. அப்போ வந்து நல்ல நேரம் காலையில் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் வரை, சாயங்காலம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் வெண்மை, அதாவது வெள்ளை கலர் சட்டு போட்டால் நல்லாயிருக்கும். தவிர்க்க வேண்டியது, அவாய்ட் பண்ண வேண்டியது மஞ்சள், பிஸ்கட்டு, கோல்டு கலர். நீங்கள் சாப்பிட்றது வந்து காலையில் மொச்சை, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் அந்த மாதிரிப்பட்டதை சாப்பிட்டுக்கலாம். நண்பர்களே, இப்போ வந்து இந்த கிழமை பிறந்தா இப்படி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா இப்படி, இந்த ராசியில் பிறந்தா இப்படி, இந்த லக்கணத்தில் பிறந்தா இப்படின்னு எல்லாம் சொல்லியாச்சு. ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள் கொஞ்சம் அதுக்கு உபயோகரமாக இருந்து கொண் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது எந்தெந்த திதியில் பிறந்தால் இந்த மாதிரி இருக்குங்கிறதையும் ஒரு அவுட்லைன் பார்த்துக்கலாம். அதை மட்டும் எதுக்கு விடுது? உதாரணத்துக்கு பிரதமைன்னு சொல்லுவாங்க, ஒன்றாம் பிறை. பிரதம திதியில் பிறந்தால் அவர் வந்து ரொம்ப அறிவு கூர்மை உடையவர்களாகவும் ரொம்ப பெரிய பணக்காரர்கள், அதாவது செல்வந்தவன செல்வந்தர்களாகவும் சந்தோஷம் நிரம்பியவர்களாகவும் இருப்பார். அப்போ பிரதம திதியில் பிறந்தால் நல்ல அமைப்புகளே நடக்கும். துதியை திதி, அதாவது ரெண்டாம் பிறன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் அதாவது வந்து சத்தியசீலன்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னதை தான் செய்வார், செய்கிறதான் சொல்லுவார், பொய்யெல்லாம் பே நடக்க மாட்டார், நியாயமாக நடந்து கொள்வார். சத்தியசீலன்னு சொல்லுவாங்க. நேர்மை உடையவர்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க. அதே மாதிரி வந்து தன்னை அண்டி இருக்கும் சுற்றத்தினர்களை ஆதரிப்பார்கள். தன்னை நம்பி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து எந்த பாடுபட்டாலும் காப்பாற்றுவார், அவங்கள சப்போர்ட் பண்ணுவார். சிறந்த குற்றமில்லாத புகழை அடைந்தவர்களாகவும் திகழ்வார். அதாவது குற்றமில்லாத புகழ்னா கிரிமினல் மாதிரி தப்பு பண்ணி அதை மறைக்கிறதுக்கு அதை செஞ்சு தானம் செஞ்சு புகழ் அடையிறது இருக்குது. இவர் வந்து குற்றமில்லாத புகழை அடைந்தவர்களாக திகழ்வார். அடுத்து திருதியை திதி, அதாவது மூணாம் பிறை. அந்த திருதியை திதியில் பிறந்தவங்க தர்ம கர்த்தாக்களாகவும் ஏழை எளியவர்களுக்கு கல்வி அளிப்பவர்களாகவும் இருப்பார். அதாவது ஸ்கூலு கீழு வச்சு நடத்துகிற அளவுக்கு பெரிய அளவில் இருப்பாங்க. இல்லை ஃப்ரீயாக டியூஷன் சொல்லி கொடுக்குறவங்களா இருப்பாங்க. தர்மகர்த்தன்னா கோயில் திருக்காரியங்களை செய்கிறவர். அதே மாதிரி ட்ரஸ்ட் மாதிரி வச்சு வந்து ஏழை இல்லாதவர் இயலாதவர்களுக்கு உதவி பண்ணுவார்களும் நல்ல பெரிய அந்தஸ்தில் இருப்பார். இறக்கை சிந்தனை உடையவராக இருப்பார். எண்ணியதை நம்ம மனசில் நல்லதுன்னு நினச்சா அதை எந்த கஷ்டப்பட்டாலும் செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார். சிறந்த வந்து பொலிவான தோற்றம், ஒரு நல்ல ஒரு தோற்றம் அப்பியரன்ஸை உடையவராக இருப்பார். செல்வம் ஜாஸ்தி உடையவர். இப்போ தர்ம காரியம் பண்ணணும்னா காசு இருந்ததுன்னா நமக்கே சாப்பாட்டுக்கலன்னா எப்படி செய்ய முடியும்? அதனால் மிகுந்த செல்வத்தை உடையவர். கொஞ்சம் பயந்த சுபாவம், நம்மளுக்கு ஏதாவது இழுக்கு வந்துருமோ அது வந்துருமோன்னு பயந்த சுபாவத்தை உடையவர். நண்பர்களே, இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நாளை மீண்டும் இந்த திதியை பற்றி தொடர்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாகின் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். மேச ராசி. ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கிறது. பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகிறது. அதாவது வந்து மனசுக்கு பிடிச்சமான நண்பர்களோட பொழுத கழிக்கிறீங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. மக்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள். அடுத்து ரிஷபராசி. வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிலம் மூலம் பணம் வர வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி அதே மாதிரி அவங்களோட உறவு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங்லாம் பண்ண வேண்டாம், அதில் லாஸ் தான் வரும். அதனால் அதை தவிர்த்து விடவும். நண்பர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறது. வாகன ரிப்பேர் அல்லது வந்து வாகனம் வாங்குவது மூலம் செலவு வருகின்றது. அடுத்து மிதுன ராசி. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வந்து மேலதிகாரிகளின் துணைவும் துணையும் உதவியும் ஆதரவும் கிடைக்கின்றது. சகோதரர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருக்கின்றனர். மகன் அல்லது மகள் உத்தியோகம் அல்லது கல்வி காரணமாக வெ வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அதனாலே நீங்கள் அவர்களை தற்காலிகமாக பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. ஆயுதங்களால் காயம்பட வாய்ப்புள்ளது. அடுத்து கடகராசி. வீண் கவலை, தேவையில்லாத யோசனையினால் தூக்கம் கெட்டு அதனால் உடல்நிலை பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. வேண்டாத செலவினங்களை உண்டாகின்றன. அதை வந்து மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணுற வழியை பாருங்கள். கணவன் மனைவி உறவு கூட கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. கொஞ்சம் சண்டை போடுறது சேர்றது அந்த மாதிரி தான் இருந்து கொண்டு இருக்கிறது.
ஸோ எச்சரிக்கையோடு நடக்க வேண்டிய சமயம் இது. அடுத்து சிம்மராசி. பொன் பொருள் சேர்க்கை, வீட்டை புதுப்பித்தல் முதலியவை நம்ம செய்யணும்னு ரொம்ப நாளாக நடிச்சுக்கிட்டு இருந்தது இப்போது கைகூடுகிறது. குடும்பத்தில் வந்து சுபகாரிய நிகழ்ச்சிங்கிறது நடக்கிறது. அதே மாதிரி ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் இதிலெல்லாம் வந்து நல்ல லாபம் கிடைக்கிறது. மனைவி மக்கள் மகிழ்ச்சி தருபவர்களாக இருக்கின்றார்கள். அடுத்து கன்னியாராசி. நிறைந்த மன நிம்மதியும் மன நிகழ்ச்சியும் உண்டாகின்றது. எதிர்பாராத வகையில் பெரும் பொருள் வரவும் நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கின்றது. பிரயாணங்களும் அதன் மூலம் நல்ல பலனும் நடைபெறுகின்றன. மனைவி மக்களால் மகிழ்ச்சி. விரோதிகள் கூட உங்களுக்கு பணிந்து நடக்கிறார்கள், நீங்கள் சொல்வதை கேட்கின்றார்கள். அடுத்து துளாராசி. பிரயாணங்களினால் பொருள் செலவு ஆயினும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகிறது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கிறது. உடல்நிலை மட்டும்தான் கொஞ்சம் டல்லாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஓவர் அலைச்சல் கூட காரணமாக இருக்கலாம். ஓய்வு எடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும். அடுத்து விருச்சக ராசி. வீண் சண்டை சச்சரவில் ஈடுபட வேண்டாம். மனதை தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தை கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க. தன்னை விட தகுதி குறைந்தவர்களுக்கு அடங்கி நடக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அது மனசில் வந்து கொஞ்சம் ஒரு விரக்தி கொடுக்கிறது. நிலைமை கூடிய சீக்கிரம் மாறும். அடுத்து தனுசு ராசி. மன அமைதி கொஞ்சம் குறைவாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவியிடையே சிறு பிரச்சனை வந்து விலகி விடுகின்றது. உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்பு உள்ளது. வீண் அலைச்சலும் வீண் செலவும் உண்டாகும். கடவுளிடம் சரண சரணடைவது ஒன்றுதான் சரியான வழி. அடுத்து மகர ராசி. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து தப்பித்து விடுகின்றீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றனர். கணவன் மனைவி உறவு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. புதிய துணிமணிகள், நகைகள் வாங்க வேண்டிய நேரம் இது. ஆரோக்கியம் நன்றாக அபிவிருத்தி அடைந்து வருகிறது. அடுத்து கும்பராசி. எதிர்பாராத விதமாக சுற்றத்தினர் வீட்டில் வருந்தத்தக்க நிகழ்ச்சி ஒன்று நடந்துவிட்டது. மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. உடல்நிலை கூட கொஞ்சம் டல்லாக இருக்கிறது. கணவன் மனைவி உறவு மட்டும்தான் ஆறுதலாக இருக்கிறது. வீண் பிடிவாதம் வேண்டாம், எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி. வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஸ்பெக்குலேஷனு, ட்ரேடிங்கு ஆகியவற்றை தவிர்த்து விடுங்கள். மேலதிகாரிகளிடம் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். பெரியோர்களிடம், அதாவது பெற்றோர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நண்பர்களே, இத்துடன் இந்த ராசி பலன் நிகழ்ச்சி நிறைவுறுகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.